அனைவருக்கும் ஹஜ்ஜுப்பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ராஹிம் நபி அவர்களின் தியாகத்தை நினைவு கூர்ந்து தியாகத் திருநாளை கொண்டாடும் அனைத்து இஸ்லாமிய நெஞ்சங்களுக்கும் குடும்பத்தினருக்கும் தியாகத் திருநாள் நல்.
இன்றைய நாள் ஹஜ்ஜுப்பெருநாளை தொழுதுட்டு எல்லாருக்கும் Eidmubrak. இன்றைக்கு ஸ்ரீலங்கா வர நாளைகளுக்கு ஸ்ரீலங்கா வர கொண்டாடுற எல்லாருக்கும் நாளைக்கு Eidmubrak. இன்றைக்கு மத்திய கிழக்கு நாடுகளுக்கு Eidmubrak. இவிடத்த ஒரு கடை ஒன்று இருக்கு, சின்ன கடை உண்டு. அந்த கடையில் டீ ஒன்று குடிக்கிறதுக்கு வந்திருக்கு. ஐயா,
இல்ல அது
நான் நம்மட பிள்ளைகள் தான்
முடி வளர்ற அந்த
முசாஃபிக், ஜம்ஷீத். நான் இவங்க இப்போ ஜும்மாவுக்கு போயிட்டு வந்து
வந்து பொண்ணு தர மாட்டாங்க.
சின்ன டீ உண்டு.
அடுத்த பொண்ணு
மாசம் இல்லாட்டி 12ஆம்.
என்ன முசாஃபிக்? கதைங்க முசாஃபிக், கதைங்க முசாஃபிக்.
10ஆம் மாதம் போனா நோன்பு கிடைக்க மாட்டான்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக் முபாரக் எல்லாருக்கும்.
ஈத் முபாரக் எல்லாருக்கும்.
பெருநாள் தொழுதுட்டு திருப்பி பழைய சோத்தையும் கறியும் தின்ன போகிறோம்.
நாளைக்கு ஸ்ரீலங்கா வர கொண்டாடுற எல்லாருக்கும் பெருநாள்.
நாளைக்கு கொண்டாடுற பெருநாள் ஈத் முபாரக். ஸ்ரீலங்காவில் கொண்டாடுற எல்லாருக்கும்.
நீங்களும் கதைங்க, நீங்கள் மிஸ் பண்ணுங்க.
Eidmubrak விளங்குதா? Eidmubrak.
இப்போ தொழுதுட்டு வந்துட்டு இந்த டீயோட வெளிநாட்டு பெருநாள் முடியுது. என்ன அப்படி தானே?
முடியுது. அப்படிதான்.
வெளிநாட்டு பெருநாள் முடியுது, இதோட முடியுது.
பெச்சிலால போத்து அடுத்த அடுத்த கொத்துவா போறேன்.
ஸ்ரீலங்கா வர கொண்டாடுற எல்லாருக்கும் நாளைக்கு Eidmubrak.
ஓ, நீங்க என்ன நினைக்கிறீங்க இப்ப நாளைக்கு வேலைக்கு போறதை பத்தி?
அதுக்கு இப்போ தூங்கி எழும்பினதுக்கு பிறகு விளங்கும்.
வேலைங்க என்ன மாதிரி?
அது நைட்டு தூங்க போகும்போது அம்மனங்க நாளைக்கு போறதா இல்லையா?
நாள் முடிஞ்ச இதோட நான் வந்துட்டு காலையிலேயே ஆட்கள் ரோட்டு வழியெல்லாம் இருந்தாங்க. இப்போ ரோடெல்லாம் வந்துட்டு காஞ்சி போய் கிடக்கு. ரூமுக்கு ஏன்னு சொன்னால் சரியான வெயில் தானே இந்த டைமில். இனி வெயில் ஆட்கள் ரோட்டில் நிற்க மாட்டாங்க. பெருநாள் வெளிநாட்டு பெருநாள்கள் இப்படி தானே. காலையில் தொழுத முடிஞ்ச உடனே பெருநாள் முடிஞ்சு ஊரில் இருக்கிற மாதிரி இருக்காது. ஊரில்ன்னு சொன்னால் வேற எங்கேயும் போவாங்க, வேற எங்கேயும் செய்யலாம். ஆனால் இங்கே பெருநாள் தொழுத முடிஞ்ச உடனே அவர் அவர் ரூமுக்கு போயிடுவாங்க. பெருநாள் முடிஞ்ச உடனே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சரியான விளையாடிக்க ஆரம்பிக்கும். ஆனால் பெருநாள் முடிஞ்சதோட நான் தொழுக முடிஞ்சதோட காலையில் இப்போ கொஞ்சம் நேரத்தில் சரியான குளிர் மாதிரி காற்றடிக்குது. வெயில் கொஞ்சம் குறைய, நான் சூடு இல்லை. பட் இதுக்கு முதல் நேற்றுலாம் சரியான காலையிலேயே சரியான சூடாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு சூடு இல்லை, குளிர்ந்த காற்றடிக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 2 ஹவருக்கு பிறகு சரியான சூடு அடிக்கும். கொஞ்ச நேரத்தையால்
අම්මට බලාගෙන ඉන්න.
இவிடத்தை இருக்கிறோம். தக்க கடை ஓப்பன் ஆகலை. பெருநாளுங்கிறதால 8:30 மணி, 8:30 மணிக்கு தான் தண்ணி எடுக்கிறதுக்காக ஓப்பன் வந்துட்டு இருக்கிறோம். 8:30 மணிக்கு தான் இப்போ கடை திறப்பா. கடைக்கு காத்துட்டு இருக்கிறோம். அதாவது ரூமுக்கு பக்கத்தில் ஐயா ஐயா அழுவா. ஆ 8:30க்கு காத்துட்டு ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கணும். அதாவது ரூமுக்கு கீழே. ஏன் விடத்த அந்த கடைக்காக கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் காத்துட்டு இருந்தேன்னுச்சுன்னா தண்ணி இல்லை. தண்ணி வாங்குறதுக்காக காத்துட்டு இருந்தேன். வேறு சாமான் இருத்துக்க தேவையில்லை, தண்ணி முடிஞ்சு தண்ணி இம்பார்ட்டனுங்கிறதுக்காக காத்துட்டு இருந்து கடை திறக்கும் வரையும் காத்துட்டு இருந்து சாமான் தண்ணி எடுக்கிறதுக்காக இருந்தேன். நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு தான். இந்த தண்ணியை இதை எடுக்கிறதுக்கு தான் இவ்வளவு நேரமும் விளக்கட்டு விடத்தை இருந்து காத்துட்டு இருந்து. இப்போ.